காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ள வார சந்தை. ஞாயிற்றுக்கிழமை தோறும் வார காய்கறி சந்தை போடுவாங்க. இங்கே விலை நிலவரம் என்னென்னா, வெங்காயம் மூணு கிலோ நூறு, தக்காளி நாலு கிலோ நூறு, சின்ன வெங்காயம் இருக்கிறது வந்து நாலு கிலோ நூறு. காய்கறிகள் எல்லாம் இருபது ரூபா முப்பது ரூபா விற்கிது கால் கிலோ. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தக்காளி நாலு கிலோ நூறு. காய்கறிகள்லாம் கால் கிலோ. கத்திரிக்காய் வந்து எண்பது ரூபா ஐம்பது ரூபா விற்கிது. ஒரு கிலோ ஐம்பது, ஒரு கிலோ ஐம்பது. ரெண்டு ரெண்டு விதமாக விற்கிது கத்திரிக்காய் மட்டும்.
இது வேணாம், நான் சொல்றேன் வாங்க.